Hello friends, welcome to Usha Samayal. இன்றைக்கி வந்து பிரிஞ்சி ரைஸ் பண்ணலாம். இதுக்கு இதில் நான் குக்கிங் ஆயிலும் நெய்யும் விட்டுருக்கேன். அதெல்லாம் தாராளமாக விட்டுருந்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையானது ஆஸ் யூஷுவல் குட்டியாக பட்டை, கொஞ்சம் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, இந்த மாதிரி மசாலா ஐட்டம், பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். காரத்துக்கு இதில் காரமே இருக்காது. ஒரு அஞ்சாறு மிளகா, ஆற்றுல காய்ச்ச மிளகா, காரம் இருக்காது. அதெல்லாம் நீங்கள் மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். ஆயிலில் இவ்வளோலாம் பிடிக்காது, சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறவாலாம் கிட்ட வந்துடாதீங்க, வேறு வழி இல்லை. கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணாதான் நல்லாயிருக்கும். இப்போ நீள நீளமாக நம்ம தயிர் ஆனியன் கட் பண்ண பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்க ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் இதையும் போட்டு வதக்கிக்கணும். இதை நல்லா அந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இல்லைன்னா அந்த நான் மைல்டாக தான் எல்லாம் போட்டிருக்கேன், வாசனை வரணும் ஆனால் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் வதக்காமல் விட்டுட்டு அது அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராசஸிங் போயாச்சு, அதாவது ஜலம் விட்டாச்சு அப்படின்னா அந்த ராஸ்மெல் ரொம்ப இருக்கும். இதில் எப்படின்னா சுட சுட கொஞ்சமாக சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமாங்கிற அளவுக்கு இருக்கும். ஓரளவு வதங்கிடுத்து புதினாவும் கொத்தமல்லியும் இதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கிறதுக்காக தான் நமக்கு அவ்வளோ ஆயிலும் நெய்யும் தேவைப்படுறது. உங்களுக்கு நெய் ஸ்மெல் வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக நெய் விட்டுண்டு குக்கிங் ஆயில் என்ன வேணுமோ அதை விட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போது பீன்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் இதோட சேர்த்து போட்டுக்கலாம். ஓரளவு வதங்கியாச்சு. ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது, எல்லாம் வேகிற காய்கறிகள் தானே. இது கூட உங்களுக்கு தேவையான ரைஸ் போட்டுக்கோங்க. இப்போ சால்ட்டு நான் தனித்தனியாக காய்க்கு அப்படின்லாம் போடல, மொத்தமாக இப்போ போட்டுன்ட்டேன். இந்த மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி அதெல்லாம் போடக்கூடாது. அப்படியே இது இதனுடைய நேச்சர் கலரில் இருக்கணும், அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஆல்ரெடி நான் பிரெட் கிராம்ஸ் வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு போட்டுக்கிறேன். மீதியை வந்து ஃபைனலாக போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக தான் நிறையாவே போட்டேன், பாதி அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக தான் வறுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பெருசாக நம்ம கலரெல்லாம் போடுறதில்ல, அப்படியே அது குக்காக போகிறது, அவ்வளோதான். எல்லாமே போட்டாச்சுன்னு ஒரு தடவை யோசனை பண்ணிட்டு மூடிடலாம். டெய்லி குழம்பு, சாத்தமுது, கரமிது இப்படி பண்ணி இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எப்பயாவது ஒரு நாள் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிட்டோன்னா ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. இதுக்கும் வேலை இருக்கும், இருந்தாலும் என்னமோ அதை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ரெண்டாவது கிட்ஸுக்கும் ஸ்கூலில் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். விரும்பி நம்மளும் சாப்பிடுவோம். நீங்கள் இந்த ரைஸோ அதற்கு விடுற ஜலமோ அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக எந்த அளவு எடுத்துப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா கரெக்டாக இவ்வளோ தான் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. அரிசி நம்ம எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. ஒவ்வொரு அரிசியும் ஒரு மாதிரி இருக்கும். நான் எடுத்துன்னு இருக்கிறது பச்சை அரிசி. இந்த என்னுடைய ரைஸுக்கு அளவு அப்படின்னா ஒரு டம்ளர் பச்சரிசி அப்படின்னா அதில் மூன்றரை மூணுலேருந்து மூன்றரை வரைக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு ஒரு உழக்கு இருக்குல்ல, நான் எடுத்துன்ற உழக்கு அளவுக்கு. அதனால் அந்த கணக்கை வச்சுக்காம நீங்கள் ரெகுலராக இந்த கலந்த சாதம்லாம் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஜலம் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சுது. விசில் வரட்டும். விசிலும் அதே தான், நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க.
தேவையான விசில் விட்டு இது இறக்கிண்டாச்சு. ஸ்டீம் அடங்கின உடனே இறக்கிக்கோங்க. இப்போ நான் நெய்யில் வறுத்த முந்திரி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே இந்த ப்ரெட் பீசஸ் மீதி இருக்கு இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பராக குக் ஆகிருக்கு. இந்த குக்கர்னுடைய ஹீட் போகிற வரைக்கும் இதிலே இருந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேறு ஒரு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ நான் இதில் என்னென்ன போடலை, நீங்கள் தேவைன்னா என்னென்ன போட்டுக்கலாம் அப்படின்னா, எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இந்த இந்த பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் வந்து உங்களுடைய பிடித்தல் அப்படின்னு ஒன்று இருக்குல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு லெமன் பிழிஞ்சுக்கலாம். நீங்கள் இதெல்லாம் காயெல்லாம் வதக்கும் போது ஒரு லெமனும் பிழிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய சௌகரியம். அவ்வளோதான், வேறு ஒரு பாத்திரத்துக்கும் மாற்றியாச்சு. நம்மளுடைய டேஸ்டியான ஒயிட் பிரிஞ்சி ரைஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Thank you friends.